ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். காலையில் மகிக்குட்டியை ஸ்கூல் தாட்டி விட்டதுக்கப்புறமா என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்கேங்க. ஒவ்வொரு நாள் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறனால காமிக்கிறதுக்காக. ஸோ எல்லா வேலையும் நானும் என்னோட ஹஸ்பண்ட் தான் வந்து ஒரு 4-5 நாள் பார்த்துட்டு இருந்தோம். அம்மா அப்பா இருந்தாங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு வேலையை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. மாட்டு வேலையை அப்பாவும் ஆட்டு வேலையை அம்மாவும் அந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. காட்டுக்குள்ளேயுமே வந்து அப்பா தான் வந்து வேலை செஞ்சுக்குவார். கண்வழி காட்டுக்குள்ளே போகிறது எல்லாமே அம்மாவுக்கு வந்து சேராது. இந்த குருவி வந்து பார்க்கறதுக்கு கிளி மாதிரியே அழகாக இருந்துச்சுங்க. நான் கிளி குஞ்சுதான் அப்படின்னு நினச்சி தான் கிட்ட போய் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா இது வந்து மூக்கெல்லாம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. இது வந்து என்ன பறவை அப்படிங்கிறது தெரியல. கீழே விழுந்துருந்துச்சு. இதோட கூடு எங்கே இருக்குதுன்னு தெரியல. கொண்டு போய் விடலான்னு பார்த்தா அதுக்கும் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் இதை வந்து திருப்பி திருப்பி பார்த்துட்டு இது என்ன குருவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எதுன்னு தெரியல. சரி கொஞ்சம் ஓரமாக கொண்டு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செத்தக்குள்ளே கொண்டு போய் விட்டாச்சுங்க. காலையில் மகிக்குட்டியை தாட்டி விட்டதுக்கு அப்புறமா பட்டிக்கு வந்தாச்சுங்க. பட்டிக்கு வந்து கோழியெல்லாம் நீக்கி விட்டுட்டு நாய்க்கு சாப்பாடு எல்லாமே வந்து போட்டாச்சுங்க. அந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அப்படியே பட்டிக்கு வந்தாச்சுங்க. பட்டிக்கு வந்துட்டு ஒரு குட்டிக்கு வந்து பால் கொடுக்கணும். ஆட்டில் வந்து குட்டி பால் ஊட்டுது, இருந்தாலுமே வந்து வயிற்றுக்கு பத்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டிக்கு வந்து கொஞ்சமாக மாட்டுப்பால் கொண்டு வந்திருந்தோம். அந்த குட்டியெல்லாம் பிடிச்சி பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஆடு நீக்கி விட்டு முடுக்கிட்டு போகணுங்க. ஆடு மேய்க்கிறதுல ஒரு கஷ்டமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குட்டிக்கு வந்து பால் கொடுக்கறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. ஒரு ஆடு வந்து இந்த குட்டி வந்து பார்க்காம விட்டுரும். அப்போ வந்து பிடிச்சி ஊட்ட வச்சு அதுதான் வந்து பெரும்பாடாக இருக்கும். குட்டி போடுறது எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே சீசனில் வந்து குட்டி போடும். ஒரு 5-6 ஆடு அப்படின்னு சேர்ந்துக்குச்சு அப்படின்னா அப்பப்பா அதை விட தலைவலி வேற எதுவுமே இல்லைங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்டி எடுத்து வைக்கிறதுங்க. அதுக்காக தான் வந்து சரி பரன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் வந்து இந்த பரனுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பரன் வந்து போடுறதுக்கு முன்னாடி எடுத்தது தான். பரன் போட்டதுக்கப்புறம் எப்படிலாம் வந்து ஆட்டுகளோட வேலைகள்லாம் மாறுது அப்படிங்கிறத நான் அடுத்தது வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். இந்த பரனுக்கு தேவையான பிளாஸ்டிக் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வச்சாச்சுங்க. பட்டியிலேருந்து ஆடு எல்லாமே தொண்டு பட்டிக்கு முடுக்கிட்டு வந்தாச்சுங்க. தொண்டு பட்டிக்கு முடுக்கிட்டு வந்து குட்டி பிரித்து விடணும். குட்டி பிரித்து விட்டு ஆட்டுகளை எல்லாம் வந்து காட்டுக்கு முடுக்கிட்டு போயிட்டோம். அம்மா இருந்தாங்க அப்படின்னா எப்போவுமே கரட்டுக்கு இல்லைன்னா வந்து மேக்க காட்டுக்கு அந்த மாதிரி முடுக்கிட்டு போவாங்க. எப்பயும் மேக்க போகிற ஞாபகத்தில் மேக்க திரும்பிச்சுங்க. ஒரு கல் எடுத்து போட்டோன்னா அப்படியே வந்து கிழக்க திரும்பிருச்சு. செம்மறி ஆடுக வந்து எப்போவுமே கூட்டமாக வந்து மொத்தமாக எங்கேயாவது போகும். நம்ம வந்து எப்படின்னு ஒரு கல்லை தூக்கி அந்த சைடு போட்டோம் அப்படின்னா அந்த சைடு போகாமல் இந்த சைடு திரும்பிடும். அது வரைக்கும் பிரச்சனை இல்லை நம்மளுக்கு. ஆனால் வெள்ளாடுக்கு வந்து எப்போவுமே அப்படி இருக்காது. நம்ம ஒரு ஆட்டை முடுக்கணும்னா 9 ஆடு இந்த பக்கம் ஓடிரும். செம்மறி ஆடுமே வந்து ஒரு கடவை இருந்து ஒரு ஆடு முட்டுச்சுன்னா போதுங்க, எல்லா ஆடுமே வந்து முட்டிரும். கூட்டம் கூட்டமாக தான் வந்து மொத்தமாக போகும்.
ஆட்டை பக்கத்தில் இருக்கிற காட்டில் முடுக்கி விட்டுட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு மேவு இருக்குது. ஆனால் இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்க இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மேவு இல்லை. இந்த டைம்லலாம் வந்து நாங்கள் பஞ்சு தான் போட்டுட்ருக்கோம். ஆட்டை காட்டில் முடுக்கி கடை அடைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ குட்டிக்கு வந்து சோளம் போட்டுட்ருக்கோம். குட்டிகளுக்கு இந்த மக்காச்சோளத்து கூட ஆட்டு தீவனம், பருத்தி கொட்டை இதெல்லாமே கலந்து போட்டோம் அப்படின்னா குட்டிகள் நல்லா சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கள்ளக்கொடி பொருளை நீக்கி விட்டுருவோங்க. நாங்கள் இந்த வேலையை பார்த்துட்ருக்கோம். பாப்பா என்ன வேலை பண்ணுறான்னு பாருங்க.
லக்ஷிமா என்ன பண்ணிட்டு இருக்கிற? குள்ளா துவைச்சிட்டு இருக்கிறியா? குள்ளா துவைச்சிட்டு இருக்கிறியா? ஆமாவா? இங்கே துவை போ, அது காய் போட்டுரு, போ காய் போட்டுரு. இந்த செடியில் காய், இதில் காய் போட்டுரு. போதுவா போதுவா, ஐயோ போதுவா. தண்ணி கட்டி நிற்கக்கூடாது. இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. ஓ மாமா வர்றாரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு.
சோளம் போட்டுட்டு இருக்கிறத எப்படி ஆட்டுக்குட்டிகளாக வெறிக்க வெறிக்க பார்த்துட்ருக்குன்னு பாருங்களேன். நம்ம கொஞ்சம் ஏமாந்தோம் அப்படின்னா ஒரே இதெல்லாம் தள்ளிட்டு வந்துடும் நம்மளை. ஆட்டுகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு மாதிரி வேலை இருக்குங்க. மழை காலத்தில் ஒரு மாதிரி, பனி காலத்தில் ஒரு மாதிரி, வெயில் காலத்தில் ஒரு மாதிரி. எல்லா சீசன்லேயும் ஆடு மேய்க்கிறத விட பெரிய கஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பட்டி எடுத்து வைக்கிறது தான். தொண்டு பட்டியில் அடைச்சோம் அப்படின்னா அந்த ஆட்டு புழக்கையை வந்து கூட்டி அழணும். அது அதை விட பெரிய கஷ்டம். கஷ்டங்கிறத விட அம்மாவுக்கு வந்து அது சுத்தமாக செய்கிறதே இல்லை. அதுக்காக ஒரே வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பரன் மட்டும்தான். அதுக்காக தான் நான் வந்து பரன் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். ஆடுகள் எல்லாமே வந்து தரிசில் விட்டுட்டு வந்திருக்கிறோங்க. இனி ஆட்டை வந்து முடுக்கிட்டு வர்றதுக்குள்ள கள்ளக்கொடி தட்டு எல்லாமே எடுத்து போடணும். அது எல்லாமே எடுத்து போட்டாச்சுங்க. அது எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இதுக்கே வந்து எனர்ஜி பத்தலை. ஏன்னா எவ்வளோ வீடியோ எடுக்கிறதுங்க, ஒவ்வொரு வேலையும் தனித்தனியாக எடுத்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகுது. அதனால சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் மட்டும் வந்து எடுத்துட்டோம். ஆட்டுகளை எல்லாம் முடிக்காந்து தண்ணிக்கு விட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த தரிசுக்குள்ளே விட்டுட்டோம். இங்கே தான் வந்து கள்ளக்கொடி, மக்காசோளத்தட்டு, வெள்ளைச்சோளத்தட்டுன்னு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டிருந்தோம். அதை வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்போது இந்த ஆடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டியை பார்க்க மாட்டேங்குதுங்க. இதை வந்து அடைச்சி வச்சிருந்தோம். இப்போ இந்த குட்டிக்கு வந்து பால் கொடுத்துறான்னு சொல்லிட்டு அந்த ஆடை பிடிச்சி அப்படியே வந்து ஒரு இலையில ஒரு மரத்தில் கட்டி வச்சிருந்தோம். பாருங்க எப்படி தாண்டுதுன்னு. அப்படியே நம்ம வந்து பிடிச்சிட்டோம் அப்படின்னா சித்தி தாண்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து பால் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். ஆட்டுகளெல்லாம் வந்து முடுக்கிட்டு வர்றதுக்குள்ளே போய் மாடெல்லாம் வந்து தண்ணி கட்டிட்டு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் வந்து ஆட்டு வேலையுமே முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து இந்த குட்டிக்கு பால் கொடுக்குற வேலை இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த தக்காளி ஊறுகாய் செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஊறுகாய் எப்படி செய்யறது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேங்க. இந்த தக்காளி பழம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செடியில் இருந்ததுங்க. ஒரு மருந்து கூட அடிக்காமல் வந்தது. அதனால தான் வந்து பக்குவமாக வந்து தக்காளி ஊறுகாய் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. இந்த ஊறுகாய் செய்யறதுக்கு நம்மளுக்கு வெகு தூரங்க. இருந்தாலும் வந்து இந்த மருந்து அடிக்காத பழத்தை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அதனால வந்து யூடியூப் பார்த்து ஒரு டைம் செஞ்சேன். அதுக்கப்புறம் அடிக்கடி வந்து செஞ்சு வச்சுக்கிறதுங்க. ஊறுகாயெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா மகிக்குட்டி வந்தா மகிக்குட்டி கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் திரும்ப மாடு தண்ணி கட்டுறது இந்த ஒர்க் எல்லாமே வந்து திரும்ப வந்துருச்சு. அதெல்லாமே பண்ணி முடிச்சுட்டு திரும்ப ஆட்டிக்கிட்ட வந்தாச்சுங்க.
நிலாவா? ஐயோ இங்கேயே ஆமாடோய்.
ஓடி வா அப்பா, மலை மேலே ஓடி வா.
நிலா நிலா ஓடி வா. ஈவினிங் ஒரு 1 ஹவர் வந்து காட்டுக்கு முடுக்கிட்டு போய் மேய்ச்சி முடுக்கிட்டு வந்தாச்சுங்க. ஆட்டி எல்லாமே ஆடுகளை வந்து பட்டியல் அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கோழி அணைஞ்சதுக்கப்புறமா அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு போகணும். நம்மளுக்கு ஒரு வேலை இருக்குங்க, அதை வந்து ரெண்டு வேலையாக வந்து பண்ணி விட்டுறாங்க இந்த குட்டீஸை. சரி ஓகேங்க, காலையில் ஆட்டுக்கிட்ட என்னென்ன வேலை இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் ஈவினிங் என்னென்ன ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத காமிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.